எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 10th standard science, அதில் கார்பனும் அதன் சேர்மங்களும் என்ற பாடப்பகுதிக்குரிய வினாவிடைகள். இதுவரைக்கும் நம்ம Sengo Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். இப்போ முதல் கேள்வி, ஒரு திறந்த சங்கிலி தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு C3H6, அந்த சேர்மத்தின் வகை. ஒரு திறந்த சங்கிலி தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு C3H6, அந்த சேர்மத்தின் வகை. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி, அல்கீன். அல்கீன். அடுத்து இரண்டாவது கேள்வி, ஒரு கரிம சேர்மத்தின் IUPAC பெயர் 3-மெத்தில் பியூட்டன் 1-ஆல் என்பது. அதை அங்கேயே கொடுத்துட்டாங்க ஆல்னு, அப்போ ஆல்கஹால். ஆல்கஹால். அடுத்து மூன்றாவது கேள்வி, IUPAC பெயரிடுதலின்படி ஆல்டிஹைடுகளுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை பின்னொட்டு ஏழ் ஏழ். அடுத்து நான்காவது கேள்வி, பின்வரும் படிவரிசை சேர்மங்களில் தொடர்ச்சியாக வரும் இணை எது? பின்வரும் படிவரிசை சேர்மங்களில் தொடர்ச்சியாக வரும் இணை எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, புரோப்பேன் பியூட்டேன். அதாவது C3H8ங்கிறது புரோப்பேன். அடுத்தது C4H10ங்கிறது பியூட்டேன். அடுத்து ஐந்தாவது கேள்வி, C2H5OH, அதாவது எத்தனால் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் வாட்டர் மாலிகுலை தருவது. இது என்ன வினை? இது எத்தனால் எரிதல் வினை. ஏன்னா இந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வந்துச்சுன்னா அது எத்தனால் எரிதல் வினை. அடுத்து எரி சாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல், இதிலுள்ள எத்தனாலின் சதவீதம். எரி சாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல், இதிலுள்ள எத்தனாலின் சதவீதம் 95.5%. அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது? சரியான விடை ஈத்தர். அடுத்து, TFM என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? கொழுப்பு அமிலம். கொழுப்பு அமிலம். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்துள்ள கடைசி கேள்வி. கீழ்கண்டவற்றுள் டிடர்ஜென்டை பற்றி தவறான கூற்று எது? இதில் தவறான கூற்று ஆப்ஷன் ஆ, அதாவது நீண்ட சங்கிலி அமைப்பை பெற்ற கொழுப்பு அமிலத்தின் சோடிய உப்பு. இதுதான் தவறான கூற்று. மீதிலாம் பாருங்க. சோப்புனாவே அதாவது டிடர்ஜென்ட்னாவே அல்போனிக் அமிலத்தின் சோடியம் உப்பு, டிடர்ஜென்டின் அயனி பகுதி SO3 Na SO3- Na+ கடின நீரிலும் சிறப்பாக செயல்படும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதி அச்சேர்மத்தின். ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதி வினை செயல் தொகுதி. வினை செயல் தொகுதி. அடுத்தது அல்கைனின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு. அல்கைன் CnH2n- 2. அடுத்து IUPAC பெயரிடுதலில் கரிமச் சேர்மத்தின் கட்டமைப்பை குறிப்பிடுவது. இது அடிப்படை சொல். அடிப்படை சொல். அடுத்து டேஸ் சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். இதுக்கு சரியான விடை நிறைவுறா. நிறைவுறா சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். அடுத்து 14வது கேள்வி. அடர் சல்பியூரிக் அமிலத்தை கொண்டு எத்தனாலை நீர் நீக்கம் செய்யும் போது ஈத்தீன் கிடைக்கிறது.
ஈத்தீன் கிடைக்கிறது. அடுத்தது 100% தூய ஆல்கஹால், 100% தூய ஆல்கஹால் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு சரியான விடை தனி ஆல்கஹால், தனி ஆல்கஹால். அடுத்து எத்தனாயிக் அமிலம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீல லிட்மஸ் தாளை, நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றுகிறது. சிவப்பு நிறமாக நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றுவது எத்தனாயிக் அமிலம். அடுத்து கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்ட நீராட்பகுத்தால், இதுக்கு வந்து சோப்பாக்கல் வினை, சோப்பாக்கல் வினை எனப்படும். அடுத்து உயிரிய சிதைவு டிடர்ஜென்ட்டுகள் டேஸ் சங்கிலி தொடரினை கொண்டவை. இதுக்கு வந்து நேரான சங்கிலி தொடர், நேரான சங்கிலி தொடர் உடையவை. அடுத்து பொறுத்துக பாருங்க, 1 2 3 4 5. வினை செயல் தொகுதி OH என்பது ஆல்கஹால். அடுத்து பல்லின வளைய சேர்மங்கள் பியூரான். நிறைவுறா சேர்மங்கள் ஈத்தீன். அடுத்து சோப்பு என்பது பொட்டாசியம் ஸ்டீரேட். கார்போ வளைய சேர்மங்கள் பென்சீன், பென்சீன். இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது கார்பனும் அதன் சேர்மங்களும் வினாவிடைகள். நன்றி, வணக்கம்.